எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இது வந்து சண்டே vlog. சண்டேல நான் என்னென்ன வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் சண்டே இல்லையே, அந்த காலையிலேயே நம்ம வந்து போன இடம் சியூபி பேங்க். எதுக்கு நம்ம பேங்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, காலையிலேயே சண்டே நான்வெஜ் இல்லாமல் சண்டே போகுமா? ஸோ காசு எடுத்துக்கிட்டு நம்ம காய மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். ஆனால் மீன் மார்க்கெட்டில் வந்து செம்ம ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து விலை ரொம்ப அதிகமாக இருந்தது. காசு எடுத்தாச்சு, வாங்க மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம்.
இதுதான்
எவ்வளோக்கா? ஆ, எழுநூறா? அப்பாடியோ.
கொடுவா இருக்கு, கருப்பு வவா இருக்கு.
ஆ, சங்கரா எவ்வளோக்கா?
சங்கரா முந்நூற்றம்பது, நானூறு.
முந்நூற்றி ஐம்பது, நானூறு.
இந்த சங்கரா வேணா சென்னாவரம் இரநூத்தம்பது.
இது என்ன மீன்?
அது கெண்டை மீன்.
கெண்டை எவ்வளோக்கா?
இரநூறுவா.
இது இதா?
அது பப்பா, அது இரநூறுவா. இது மட்டும்தான் நூற்றம்பது ரூபா. மீதி எல்லாமே
இது இது கிழங்கு. இதுனா வெள்ளை கிழங்கா? அது என்ன சொல்லுவாங்க அதை?
நெத்திலிப்பா.
ஆ சரி, சாரி, நேற்று என்ன வாங்க? ரேட்லாம் ரொம்ப அதிகம். நாங்கள் வவ்வாலும் அந்த சேனா சங்கரா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுதான்ப்பா வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம். அப்படியே வர வழியில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே சேர்த்து ஒரு கட்டு பத்து ரூபான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு கட்டு வாங்கிக்கிட்டு வர வழியில் பசிச்சுது. டிஃபன் கடைக்கு போகலாமா அப்படின்னு எட்டி பார்க்கும்போது கூழ் கடை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூழ் கடை கம்பங்கூழ் சார் குடித்தார், கேவுர் கூழ் நான் குடித்தேன். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். வீட்டில் செய்கிறது கூட இம்மா டேஸ்ட்டாக வர மாட்டேங்குது. ஆனால் அவங்க என்ன தான் செய்கிறாங்கன்னு தெரியல, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த தேங்காய் பொட்டுக்கடலை துவையலும் பச்சை மிளகா வத்தலும் காஞ்ச மிளகா வத்தலும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வயிறு திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்து மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு நாங்கள் சண்டே vlog எங்களுது முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.